Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது ஒரு விஷயம் வந்தது. அவர் வந்தவுடனே அமைச்சரவையை மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் பழைய நிறைய அமைச்சரவை மாற்றத்தில் பல சீனியர்ஸ்க்கு வந்து விடை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஊகமாக வந்தது. மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற ஒரு மார்க்சிய தத்துவத்தை சொல்லிட்டு முதலமைச்சர் அமெரிக்கா முதலீட்டு போக்காக போனாங்க. முதலமைச்சர் வந்துட்டாங்க. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவாரா, அமைச்சரவை விரிவாக்கம் எப்போது அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. விரைவில் வந்தவுடனே நடக்கும்னாங்க, இன்னும் நடக்கலை. ஏற்கனவே ஒரு முறை இந்த கேள்வி கேட்டப்ப புகை போட்டிருக்கு வரும், இன்னும் பழுக்கலை அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சரே சொன்னார். ஏன் அதை தாமதிப்பதற்கு என்ன காரணம்? அமைச்சரவை மாற்றமும் உதயநிதி துணை முதலமைச்சரும் ஏன் தாமதமாகுதுன்னு நினைக்கிறீங்க? எதுவும் கட்சிக்குள்ள அரசியலா, இது வெளியிருந்து வரக்கூடிய அரசியல் தாக்கமா, எப்படி பார்க்குறீங்க?
இது வெளியே எதுவுமே கிடையாது. ஒரு அமைச்சரவையை எப்படி செய்வது ஒரு தனிப்பட்ட உரிமை முதலமைச்சருக்கு உண்டு. அவர் மட்டும்தான் அந்த முடிவெடுக்க முடியும். இவர் ஏன் தொடங்கல, இவரே மாத்தல, சீனியர் வெளியே போறாங்க, ஜூனியர் வெளியே போறாங்க, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு காசிப்ஸை உருவாக்குது. சில நேரங்கள்ல ஆட்சிக்கு எதிரான சில குழப்பங்களை உருவாக்குவதற்கு அதற்கு ஆதரவாக பேசுவதை போல பேசுவது கூட வரும். ஒண்ணு வேணாம், திமுக நடத்துற ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு நடிகர் பேசுறது அந்த கட்சிக்குள்ள எவ்வளவு குழப்பம் வந்துச்சு. ஆதரவா பேசுறாங்களா எதிராக பேசுறாங்களான்னு இன்னைக்கு வரலும் யாருக்கும் குழப்பமா இருக்கும். அது போல எதிரியாக இருக்கிறவர்கள் கூட எதிர்த்து ஒருவனை அடிப்பது வேறு, அதாவது திருதராஷ்டிர ஆளுகிறவர்களை அணைத்து அடிப்பது. அதை மாதிரி இந்த அமைச்சரவை மாற்றம் சொன்ன. இன்னொன்னு நீங்க சொல்றதுல எனக்கு என்ன புரியலன்னு கேட்டா, சீனியர் ஜூனியர் மூத்தவர்களா வெளியே போனாங்கன்னா இப்ப 70 வயது கடந்தாங்கன்னா எந்த வயசு இருக்கு? 70 வயசு மேல இருந்தா கூட அப்ப முதலமைச்சரே வெளியே போறான்னு சொன்னாலும் அர்த்தம். இது மூத்தவர்களா இளையவர்களா என்பதல்ல, யார் யார் அமைச்சரவையில் இருந்தால் இந்த மாநிலத்துக்கு நல்லது, நிர்வாகம் எப்படி சிறப்பாக போகும் என்பதை முதலமைச்சராக இருக்கிறவர் முடிவு செய்து செய்வது. அதுல போய் வெளியே இருக்கிறவங்க இந்த கருத்து ஏதாவது ஒரு கருத்தை சொல்லாம பொத்தம் பொதுவாக பொதுமைப்படுத்தி சொல்வது சரியல்ல. சின்ன வயசா இருப்பான், அவன் பொறுப்பு இல்லாம வந்தானா நாட்டு மக்களுக்கு தானே கஷ்டம். மூத்தவர்களா இருப்பார்கள், அவர்கள் வந்து பொறுப்பாக நிர்வாகம் பார்த்தா நாட்டுக்கு நல்லது தானே. அல்லது மூத்தவர்களா இருந்து பொறுப்பு இல்லாமல் பொழுதுபோக்கா போனான்னா அது நாட்டுக்கு கஷ்டம். இளையவர்களாகவே இருந்தாலும் பொறுப்போடு நிர்வாகத்தை செய்தால் அது நாட்டுக்கு நல்லது. அந்த நல்லதை செய்கிறதற்கு இளைஞராக இருந்தால் என்ன, மூத்தவராக இருந்தால் என்ன, அப்படிப்பட்டவர்கள் யாரிடத்தில் எந்த நன்மையை வாங்குவது என்று முடிவு செய்வதுதான் முதலமைச்சருடைய வேலை. அதனால அவர் விருப்பத்துக்கு முற்றுரிமை ஒழிய அதை வெளியிலிருந்து நாம இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க என்பது புதிய குழப்பத்திற்கு நாம் துணை போகிறோம்.
இல்லை, பொதுவாக அந்த அமைச்சரவை மாற்றம்ங்கிறது தொடர்ச்சியாக பேசுறதுனால தான் ஊடகங்கள் விவாதிக்கிறாங்க.
இல்லைங்க, என்ன சொல்றேன், அமைச்சரவை மாற்றம் என்பது அதை திரும்பி நான் சொல்றேன், முதலமைச்சருடைய உரிமை அது. யாரையும் அமைச்சரா போடலாம், யாரையும் அமைச்சர் விட்டு எடுக்கலாம். அவர் அமைச்சரா, இப்போ உங்களை அமைச்சரா போடலாம் அவர் முடிவு பண்றார், நான் தடுக்க முடியுமா? முடியாது. ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை என்பது முதலமைச்சருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய உரிமை. அதை பற்றி நீங்களும் நான் ஏன் போய் அடிச்சுவான, அது அவர் தேவைப்படுகிற போது அதை செய்வார்.
அதனால இல்லை, அது ஒரு விவாதமாகிட்டே இருக்கே தொடர்ச்சியாக.
அந்த விவாதத்தை நான் சொல்ற அந்த தேவையில்லாத விவாதத்தை உருவாக்குவதிலே ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு, உள்ள அரசியல் இருக்குன்னா
யார் அதை உருவாக்குறாங்க, என்ன உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதிரிகள் தான். வெளியில் இருக்க எதிரிகளை உங்களுக்கு தெரியும். சில பேர் துரோகிகளும் உருவாக்கலாம். ஆதரவா இருப்பதை போலவே இப்படி உருவாக்கி விட்டா சண்டை வரட்டுன்னு கூட பண்ணலாம். அதையெல்லாம் வைத்துக் கொண்டு நல்ல முடிவை எடுப்பது முதலமைச்சருடைய உரிமை, அவருடைய கடமை. அது அவர் போக்கிலே விடுவதுதான் சரி என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஏனென்றால் உதயநிதி துணை முதலமைச்சர் அமைச்சரை விரிவாக்கங்கிறது ரொம்ப ரொம்ப மாதங்களுக்கு முன்பே உறுதியாகி கண்டிப்பாக வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறாங்க.
யார் சொல்லியிருக்கா?
தொடர்ச்சியாக அந்த செய்திகள் வந்து
யாரு சொல்றாங்க சார்? இதுதான் இந்த காசிப்ஸ் இருக்கு பாருங்க, இதுதான் குழப்பத்தை உருவாக்கும். முதலமைச்சருடைய உரிமைன்னு சொல்லிட்டோம். அவர் துணை முதலமைச்சர் சொன்னா யார் தடுக்க முடியுமா? அவர் தானே முடிவெடுக்கணும். நீங்களும் நானே அதை போய் திரும்பி திரும்பி பேசுவது என்பது அதை ஒரு பேசுபொருளாக உருவாக்குவதே குழப்பத்தை உருவாக்குவதுன்னு நான் நினைக்கிறேன். யாராக இருந்தாலும் அதான் அது பொருள்.
இல்ல, உதயநிதி அவர்களிடம் இந்த கேள்வி கேட்ட போது கூட அவர் சொல்லியிருக்காரு, இங்க இருக்க அமைச்சர்கள் எல்லாருமே துணை முதலமைச்சர் மாதிரி தான், எல்லாருமே முதலமைச்சருக்கு துணையா இருக்கிற மாதிரி.
அது அவரே சொல்லிட்டார்ல, அந்த சின்ன வயசுல இருக்க அந்த உதயநிதிக்கு இருக்கிற பக்குவம் எல்லாருக்கும் தான் நல்லது. அவரிடம் கேட்கிற போதே எல்லாரும் துணை முதலமைச்சர் தானே சொன்னார்ல, அந்த பக்குவம் மூத்தவர்களுக்கும் இளையவர்களுக்கும் எல்லோருக்குமே வரணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
ஸோ அப்படி ஒரு விஷயம் வந்து இங்க ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசியலில். இன்னொரு பக்கம் கவனிக்க வேண்டியது வந்து கெஜ்ரிவால் வந்து நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முதல் முறை எம்எல்ஏ ஆனவங்க அவங்களுக்கு முதலமைச்சர் வாய்ப்பே கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இடி அதனுடைய செயல்பாடுகள் அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டு முதலமைச்சர்கள் உள்ளே போய் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் அமைச்சர் சிறைப்பட்டு நடந்து இன்னைக்கு ஒரு முதலமைச்சரே நான் வேணாம் என் கட்சியிலேருந்து இன்னொருத்தவங்களை வாக்குறேங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதை ரெண்டா பிரிச்சு பார்க்கணும்.
ம்,
கெஜ்ரிவால் தவறு செய்தாரா சரி செய்தாரா நியாயமா நடந்துகிட்டாரா என்பது அது ஒரு தனி விவாதம். ஆனால் அவர் எந்த நேரத்தில் கைது செய்யப்பட்டார் என்பது அது ஒரு விவாதம். தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னால அவர் கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னால்தான் முக்கியமான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய பேங்க் அக்கௌண்ட் பூரா முடக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது ஜனநாயகத்தின் பெயரால் நடத்துகின்ற ஒரு எதேச்சாதிகாரம், பாசிசம். அது எதிர்ப்பது என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு இந்த குற்றச்சாட்டு வந்த உடனேயே நான் நேர்மையானவன் என்பதை நிரூபித்ததற்கு பின்னால் முதலமைச்சராக வருகிறேன், இப்பொழுது மற்றவர்களுக்கு வழிவிடுகிறேன் என்று கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார். அதை நான் வரவேற்கிறேன். அது இன்றைக்கு புதிதல்ல. நீங்க கடந்த கால வரலாறு தெரியாதவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க.
இந்தியாவிலேயே ஒரு பெரிய தலைவருக்கு மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு வந்து அந்த காலத்துல டி கிருஷ்ணமாச்சாரி தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் மீது அது வருகிற போது அவர் ராஜினாமா பண்ணி அது அதற்கு பின்னால் நான் வர்றேன்னு சொல்லி வந்தார். அதை போலவே யாரும் வற்புறுத்தல, வேற நீங்க ஏன் ராஜினாமா பண்றேன்னு சொல்லும் போது கேட்காம பண்ணார்.
ஆனா யாரும் வற்புறுத்தல அவரை, நேரு கூட வேணான்னு தான் சொன்னார்.
இன்னொருவர் அதையும் தாண்டி செய்தார். எங்கோ அரியலூர்ல ஒரு ரயில் விபத்து நடக்குது, அது செய்தியா தான் வந்திருக்கு, எவருக்கும் தெரியாது. அந்த அமைச்சர் கார் டிரைவரோட போய் பிரைம் மினிஸ்டர் பார்க்க போறார். பார்த்துட்டு வெளியில வரும்போது காரை தாண்டி போன உடனே அந்த டிரைவர், அரசு டிரைவர், ஐயா கார் இங்க நிக்குது, தெரியுதுப்பா பார்த்தேன், நீங்க பாட்டு போறீங்களே, அது மந்திரி போற காருப்பா, நான் இப்ப மந்திரி இல்லைங்கிறார். அவர் தான் லால் பகதூர் சாஸ்திரி. பொறுப்பை ஏற்றுக்கொண்டு, அவருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, அவர் துறை அமைச்சர் மட்டும்தான். இது பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு மற்றவர்களுக்கு அவர்கள் கற்றுத் தருகின்ற பாடம். இதை கெஜ்ரிவால் இன்றைக்கு செய்திருக்கிறார். அதை நான் வரவேற்கிறேன். தங்கள் மீது குற்றச்சாட்டு வருகிற போது அதை திராணியோடு சந்திக்கிற ஆண்மையோடு இருக்கணும். இப்ப ஜிஎஸ்டியில இந்த குழப்பம்னு சொன்ன உடனே முறைக்கிற மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. அதை முறைச்சா முறைக்கிறது மட்டும் இல்ல, அது கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லுவாங்களாம். கருத்தை சொன்னாவே கோவப்படுவாங்களாம். இது எந்த ஊர்ல நடக்குதுன்னு எனக்கு தெரியல. பாமர மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள் சொல்வது சரி என்றால் ஏற்றுக்கொள்வதும், தவறு என்றால் அதற்கு விளக்கம் சொல்லுவதும் தான் அவர்களுடைய வேலை. அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். தலைவர் காமராஜ் முதலமைச்சர். அந்த நேரத்துல தான் தமிழ்நாட்டுல மின்சாரத்தை எல்லா ஊர்களுக்கும் விளக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய இந்த கான்கிரீட் போஸ்ட் கிடையாது, அயன் போஸ்ட் மட்டும்தான் உண்டு. திருநெல்வேலியிலிருந்து நீங்க நாகர்கோவில் போற வழியில கடைசி ஊர், இப்ப அது கொஞ்சம் பெரிய ஊர், காவல் கிணறுங்கிறது. அந்த ஊருக்கு முதலமைச்சர் போறாரு. ஜனங்கள் எல்லாரும் கூட்டு வந்து என்ன நல்லா இருக்கலாம் என்ன கேட்கிறார். கேட்டு முடிஞ்ச உடனே அதை சொன்னாங்க, இல்ல இல்லையே இந்த ஊர்ல கரண்ட் போட சொன்னோம், லைட் போட சொன்னோம், போட மாட்டாங்க. உடனே அப்படியா, உடனே இபி என்ஜினியரை கூப்பிடுறாரு. உடனே என்ன இந்த ஊருக்காரங்க கேட்டாங்களா, நீங்க போட்டு கொடுக்கலையாமே. உடனே அவர் சொல்றாரு, ஐயா அயன் போஸ்ட் இல்ல நம்ம கிட்ட, நம்ம வந்து இப்பதான் ஆர்டர் போட்டிருக்கிறோம், அது வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு போட்டு கொடுக்க முடியும், இல்லைன்னா நான் எப்படி போடுறதுன்னு. அதை கேட்டுட்டு இருந்தேன். ஆமா அவர் தப்பு இல்ல, அரசாங்கத்துல போஸ்ட் ஸ்டாக் இல்ல, அவர் என்ன பண்ணுவாரு, அதனால வந்த உடனே அவர் போடுவார் என்று சொல்லுகிற போது சட்டை போடாத ஒரு சாதாரண கிராமத்துல இருக்க ஒருத்தன் அங்கே பின்னால் வந்து என்ன பிச்சு அந்த ஆபீசர் தான் தப்பா சொல்றாருன்னா நீ அதை ஆமாங்கிறியாங்கிறான். உடனே அவரு ஒதுங்கி வா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. பக்கத்துக்கு வரான், நீ என்ன சொல்ற எனக்கு புரியலங்கிற. இரும்பு போஸ்ட் இல்லாட்டி என்ன, நம்ம ஊர்ல இவ்வளவு பணம் கிடக்கு இல்ல, பனையை அறுத்து அங்கங்க நட்டு வச்சு கரண்ட் கம்பியை இழுத்துட்டா லைட் எரிஞ்சிட்டு போகுதுன்னு அந்த இடத்திலேயே சொல்லி அந்த பனை மரங்களை நட்டு வைத்து அதுல மின்சார அந்த கம்பியை இழுத்து மின்சார லைட் போட்டு விட்டாங்க.
இதான் சயின்ஸ்.
இதுதான் ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்கணும் இலக்கணம். ஒரு முதலமைச்சரா இருக்கிறவர் ஆடு மாடு மேய்க்கிறவன் சொன்னாலும் அதுல இருக்க நியாயத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துறாருல.
ஆனா இங்க இருக்கிற நான் மத்திய அமைச்சர் எனக்கு எதிராக சொல்லலாமா அப்படிங்கிற திமிர் எப்ப வருதுன்னா, காமராஜ் என்கின்ற மனிதர் செதுக்கி செதுக்கி வந்தவர். மக்கள்கிட்ட ஒவ்வொருத்தரையும் கையில காலில் விழுந்து அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவனுடைய தேவைகளுக்காக அவனோடு போராடி அவனுக்காக போராடி அப்படி மேல வந்தவர். எந்த தேர்தலையும் நிக்காம அதிகார மையத்தில் இருக்க யாரோ ஒருத்தரை மட்டும் திருப்திப்படுத்தி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தாக்க இந்த திமிர், ஆணவம், அகம்பாவம், இதெல்லாம் வரும். அதுதான் அந்த அம்மையாருக்கு வந்திருக்கு. வேற என்ன பண்ண முடியும்? ஜனநாயகத்தில் இது கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த மாதிரியான விஷயங்களா இது போய்கிட்டு இருக்கு. இல்லை, நான் இதுல இன்னும் கேட்க வேண்டியது, அந்த இடியினுடைய அதிகாரம், வரைமுறையற்ற அதிகாரம், போலீஸை விட நாங்கள் அதிகாரம் மிக்கவர்கள், எங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் பொருந்தாது, ஆர்டிகல் 21 ஆர்டிகல் 19 இதெல்லாம் பேசாதீங்க, நாங்கள் வந்து விசாரிக்கிறதுக்கே நாங்கள் கைது தான் செய்வோம், விசாரிச்சுட்டுலாம் கைது செய்ய மாட்டோம், கைது செஞ்சுட்டு மெல்லமாக கூட விசாரிப்போம், சாட்சிகளை அதுக்கப்புறம் நாங்கள் கண்டுபிடிப்போம். இந்த டோன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டோன் குறைஞ்சிருக்கான்னு கேட்குறேன். இந்த இடிங்கிற விஷயத்தை வச்சு ரெண்டு முதலமைச்சர்களையும் அவங்க கைது செஞ்சிருக்கிறாங்க.
இப்ப என்ன மாறி இருக்குன்னு ஒண்ணு பார்க்கணும்.
ம்
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வீட்டுல போய் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு இப்ப உங்க நரேந்திரர்.
ஆ
அப்போ அங்கதான் இருக்கு விஷயம் அப்படி இறங்கி வந்திருக்காருன்னு அர்த்தம்.
ஆ
நேற்று அத்வானி வணக்கம் போடும் போது திரும்பி போனவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி வீட்டுக்கு போய் பூஜை பண்றாருன்னா அப்ப சட்டம் நமக்கு எதிராக வந்தா நமக்கு ஆபத்துன்னு நினைக்கிறதுனால, அதனால ஈடிக்கு அவர் கைது பண்ணலாம்.
ம்
அது தவறு இருந்தா அவர்கள் மீதே நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. கடந்த காலத்துல அதெல்லாம் நடந்திருக்கு. சாதாரணமா இல்ல, காவல்துறையில் உச்சகட்ட அதிகாரத்தில் இருந்த பல IPS அதிகாரம்லாம் கைது பண்ணி சிறைக்கு போனதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அது இவர்களுக்கும் பொருந்தும். தப்பு பண்ணாங்கன்னா நாளைக்கு அவர்கள் போகத்தான் செய்வாங்க. அதனால இது ஒரு பெரிய பிரச்சனை இல்ல. இடியில் இருக்கிறவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் நாம் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தவறு செய்ய மாட்டார்கள். அப்படி தவறு செய்தால் ஆட்சி மாறுகிற போது அதற்கு உரிய தண்டனையை, பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதான் நம்ம சொல்லலாம்.
அப்படிதான் நடக்கணுங்கிற பார்க்குறேன்.
ஆமா,
கண்டிப்பா. அப்போ வந்து இவர்களுடைய இந்த செயல்பாடுகள் எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை வரும். நீதித்துறை, இடி எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை வந்துரும் தான் பார்க்குறேன்.
எங்க நம்ம பிரதமர் நரேந்திரர் போய் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமை நீதிபதி வீட்டுல போய் என்னங்க பஜனை பண்ணாத குறைதானங்க, அங்க போய் பூஜை பண்றாருல்ல.
இல்லை, விநாயகர் மேல அதையே விநாயகர் பக்தியா பார்க்க மாட்டீங்களா?
ஏன் பக்தி வீட்டுல அவர் வீட்டுக்கு ஏன் போறீங்க? உங்க வீட்டுக்கு வரலாம்ல, என் வீட்டுக்கு வரலாம்ல, ஏன் அவர் வீட்டுக்கு போறீங்க? அங்கதான் சிக்கல் இருக்குன்னு புரியுதா இல்லையா? இதை புரிஞ்சுக்கிட்டா அந்த இடியில இருக்க அதிகாரிகள் ஒழுங்கா இருப்பாங்க.
கண்டிப்பா. அப்ப எல்லாரும் அது போனதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, நீங்க இன்னொரு விளக்கம் கொடுக்குறீங்க. ஆனா இதுல சந்திரசூட் அவர்கள் ஒரு தலைமை நீதிபதினா ஜாதி, மத, கட்சி, மாநிலம், மொழி இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு உயர்வான இடத்தில் இருப்பவர் தான் நம்முடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அது அப்பேற்பட்ட பொறுப்பு. அது கவர்னரும் அப்படிப்பட்ட பொறுப்பு தான். பட் கவர்னர் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இருப்பதில்லைங்கிறது விமர்சனம். இருந்தாலும் நீதிபதியை நம்ம எல்லாரும் பெரிய இடத்துல வச்சிருக்கோம். அவர் இப்படி ஆளும் வர்க்கத்தோட நெருக்கமா இருக்க மாதிரி காண்பிப்பது சந்திரசூட்டுக்கும் அது ஆ ம்
அங்கதான் தப்பு பண்றீங்க. அவர் காட்டல, அவர் பிரதமர் வீட்டுல போய் இவர் பூஜை பண்ணல.
ம்
அவர் வீட்டுல பிரதமர் போய் பூஜை பண்றாரு.
இவர் இன்வைட் பண்ணலையா?
அதுக்கு இவர் என்ன, இவர் கூப்பிட, இவர் எதுக்கு அழைக்கிறாரு?
இவர் அழைக்கலையா?
அப்ப யார் அழைச்சாலும் பிரைம் மினிஸ்டர் வீட்டுல போய் பூஜை பண்ணுவாரா? நாளைக்கு நீங்க கூப்பிட்டு பாருங்க, வந்து பூஜை பண்ணா நீங்க சொல்றதை ஒத்துக்கிறேன். இவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக உச்சநீதிமன்ற நீதிபதியோடு இணக்கமாக இருப்பதை போல காட்டுகிறார். இது வந்து பிரதமருடைய அச்சத்தை காட்டுகிறது. பிரதமர் அருகிலே இருக்கிறவர்கள் அச்சத்தோடு இருக்கிறார்கள் என்பதை தான் நாம் புரிஞ்சுக்கணும்.
அப்படிதான் அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
கண்டிப்பா இவர்களுடைய அடக்குமுறை சட்டங்கள், இந்த விஷயங்கள், இதை எப்படி எதிர்கொள்வது, மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இதையெல்லாம் எப்படி பார்க்கும், இது எப்படியெல்லாம் போகும் அப்படிங்கிறத உங்களுடைய அரசியல் அனுபவத்திலிருந்து ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.